காதலால் காதலால் என் கண்களில் கண்ணீர் கசிய நாள்தோறும் உன் பாதத்தை வணங்குகிறேன் முருகா. என் முருகா என் முருகா, என் கண்கள் உன்னை காணும் அந்த நேரம் நீ வருவாய் நீ வருவாய் என் முருகா என் முருகா. காதலால் காதலால் கண்களில் கண்ணீர் கசிய நாள்தோறும் உன் பாதத்தை வணங்குகிறேன் முருகா. என் முருகா என் முருகா, என் கண்கள் உன்னை காணும் அந்த நேரம் நீ வருவாய் நீ வருவாய் என் முருகா என் முருகா. உன் நினைவுகள் என் நெஞ்சில் இருப்பதால் இன்னும் இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேன் முருகா. உன் நினைவுகள் என் நெஞ்சில் இருப்பதால் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்கிறேன் முருகா. நீ இல்லை என்றால் என் வாழ்வில் நினைவுகள் இல்லை முருகா. நீ இல்லை என்றால் என் வாழ்வில் நினைவுகள் இல்லை முருகா. நான் உயிர் வாழும் வாழ்க்கை எல்லாம் உனக்கானது தானே முருகா. நான் உயிர் வாழும் வாழ்க்கை எல்லாம் உனக்கானது தானே முருகா. நான் உயிர் விடும் போது உன் நினைவுகள் மட்டும் இருக்கும் முருகா. நான் உயிர் விடும் போது உன் நினைவுகள் மட்டும் இருக்கும் முருகா. காதலால் காதலால் கண்களில் கண்ணீர் கசிய நாள்தோறும் உன் பாதத்தை வணங்குகிறேன் முருகா. என் முருகா என் முருகா, என் கண்கள் உன்னை காணும் அந்த நேரம் நீ வருவாய் நீ வருவாய் என் முருகா. அதிகாலையில் என் கண்கள் விழிக்கும் போது உன் கண்களையே என் கண்கள் காண்கிறதே முருகா. அதிகாலையில் என் கண்கள் விழிக்கும் பொழுது உன் கண்களையே என் கண்கள் காண்கிறதே முருகா. நீ இல்லை என்றால் என் கண்களில் பார்வை இல்லை முருகா. நீ இல்லை என்றால் என் கண்களில் பார்வை இல்லை முருகா. என் மனதிலோ உடலிலோ காயம் ஏற்பட்டு விட்டால் உன் அழகான வேல் வந்து என்னை காக்கும் முருகா. என் மனதிலோ உடலிலோ காயம் ஏற்பட்டு விட்டால் உன் அழகான வேல் வந்து என்னை காக்கும் முருகா. அது போதும் அது போதும் என் முருகா என் முருகா. காதலால் காதலால் கண்களில் கண்ணீர் கசிய நாள்தோறும் உன் பாதத்தை வணங்குகிறேன் முருகா. என் முருகா என் முருகா. என் கண்கள் உன்னை காணும் அந்த நேரம் நீ வருவாய் நீ வருவாய் என் முருகா என் முருகா.